Keeladi அகழ்வாய்வு தமிழர்களின் தாய்மடி. அதனாலதான் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு தமிழர்களுக்கு வரலாறே இருக்கக்கூடாது, தமிழ் மொழியே இருக்கக்கூடாது, தமிழ் கலாச்சாரமே இருக்கக்கூடாது, தமிழ் பண்பாடு அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக தான் ஒரே நாடு ஒரே மொழி அந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு காரணமே ஒரே கலாச்சாரம், இந்து கலாச்சாரம், அதுதான் இந்துத்துவா. இதை கொண்டு வரணும்னா திட்டம். ஆர் எஸ் எஸ் உடைய நூறாண்டு கால திட்டமே இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட மதச்சார்பற்ற இந்தியா, அந்த இந்தியா இருக்கக்கூடாது, இது இந்துத்துவ நாடாக இருக்க வேண்டும், ஒரு இந்தி நாடாக சமஸ்கிருத நாடாக இந்தியா திகழ வேண்டும். இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா. நூறு வருஷமா அதை வேலை பார்த்துட்டு இருக்கேன். சுயமரியாதை இயக்கம் நம்ம நூறு ஆண்டு காலம் அதை தடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவிலேயே ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் பெரியார் தலைமையிலான திராவிட இயக்கம் தான். அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். அரசியல் ரீதியாகவும் பண்றோம். பேரறிஞர் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல போட்ட விதைய இன்னைக்கு வரைக்கும் அவனால அசைக்க முடியல. அதனாலதான் அவன் என்ன பண்றான், தமிழ்நாட்டின் மீது இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் குறி வைத்திருக்கிறான், களம் இறங்குறான். அந்த களத்தினுடைய தடுத்தல் வேலைதான் Keeladi அகழ்வாய்வு அறிக்கையை மூடி மறைக்கணும், அந்த அறிக்கையை வெளியே வரக்கூடாது. காரணம், அவன் என்ன கட்டமைப்பு வச்சிருந்தா, இந்து மதம் தான் உலகத்திலேயே பெரிய மதம், இந்தியாவில தோன்றிய மூத்த மதம், சமஸ்கிருத மொழிதான். அமித்ஷா கூட அண்மையில பேசியிருக்காரு, இந்தியாவில் கூடிய அத்தனை மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம். இல்லாத கட்டமைப்பு வச்சிருந்தா வரலாற்று பிழை. இன்னைக்கு மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகத்தை ஆய்வறிக்கையில மார்சல் தோண்டி எடுக்கப்பட்ட போது திராவிட நாகரிகம் தான் அங்க இருந்தது. இந்தியாவில் வாழ்ந்தவர்கள் பூர்வக்குடி தமிழர்கள் தான், திராவிடர்கள் தான் என்பதை மார்சல் அறிக்கை வெளிப்படுத்தினதை பல்வேறு வகையாக சதிகள் செய்து முறியடிக்க பார்க்கிறான்.
டாக்டர் அம்பேத்கர் இந்தியாவின் பூர்வ குடிகள் யார் என்று சொன்னால் அவர்கள் திராவிடர்கள் தான் என்கின்ற வரலாற்றை சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னாலும் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், ஆரியர்கள், வந்தேரிகள், பார்ப்பனர்கள், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்றத கட்டமைச்சுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு keeladi நம்முடைய amarnath ராமகிருஷ்ணன் அவர்கள் அதை முதலாம் கட்டமாக ஆய்வு செய்த பொழுது பல்வேறு வகையான வரலாற்று சான்றுகள் நமக்கு கிடைத்தது. உலகத்திலேயே நாகரிகத்தின் தொட்டி தமிழர்கள் வாழ்ந்த மதுரை மாநகரம் keeladi என்பதை நமக்கு அது தெளிவுபடுத்தியது. தெளிவுபடுத்தி சொன்ன ஆய்வுகளுடன், சான்றுகளுடன் அறிவியல் அறிக்கை. அந்த அறிவியல் அறிக்கைக்கு ஆயிரம் முட்டுக்கட்டை போட்டான். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடிதான் நாங்க தமிழ்நாடு அரசு keeladi அகழ்வாயை தொடர்ந்து நடத்தும், அதற்கான செலவை ஒன்றிய அரசு கொடுக்க மறுத்தால் நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று நடத்திட்டு இருக்கோம். நடத்தி ராமகிருஷ்ணன் ஏற்கனவே இடமாற்றம் பண்ண போராடி தமிழ்நாடே போராடி திரும்ப கொண்டு வந்த கொண்டு வந்து இன்னைக்கு அங்க கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து பார்த்தால் உலகத்தில் தமிழர்கள் நாம் தான் கல்வி அறிவில், பண்பாட்டில், நாகரிகத்தில், கலாச்சாரத்தில் உலகத்திலே சிறந்தவர்கள் யாராக இருந்திருக்கிறோம் என்று சொன்னால் தமிழாகிய நாம். இதுக்கு ஆய்வறிக்கை, அறிவியல் பூர்வமான அறிக்கையை சொல்லியிருக்கோம். அந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு modi அரசுக்கு என்ன தயக்கம், என்ன தடுக்கம்? இவ்வளவு நம்ம பொய் சொல்லி வச்சிருக்கோமே, சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி, ஆரியன் தான் உயர்ந்தவன், பிறப்பால் உயர்ந்தவன் என்று சொல்லி வச்சிருக்கோமே, அந்த கட்டமைப்பை அறிவியல் பூர்வமாக keeladi உடைக்கிறது. அதனால என்ன செய்யலாம்? இந்த அறிக்கைக்கு தடுதல் பண்றான். ஆனா சரஸ்வதி நாகரிகம், சரஸ்வதி ஆறு அப்படி ஒண்ணு எங்க இருக்கு? இல்லாத ஒரு நாகரிகத்திற்கு, இல்லாத ஒரு ஆற்றுக்கு கோடான கோடி பணத்தை ஒதுக்கி, நம்முடைய வரி பணத்தை ஒதுக்கி நாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்ற முட்டாள்களின் கூடாரம் பாஜக.
modi அரசு இல்லையா? நாங்கள் அறிவியல் பூர்வமாக நாங்கள் தான் உயர்ந்தவர்கள். மத சார்பற்ற சமுதாயமாக கீழடியிலே தமிழர்கள் திராவிடர்கள் வாழ்ந்திருக்கிறோம். எங்களுக்கு ஜாதி இல்லை, இங்கே தோண்டி எடுக்கப்பட்ட ஆய்வில் மதம் இல்லை, ஜாதி இல்லை, முதலாளி தொழிலாளி என்ற வர்க்கம் இல்லை, கடவுள் வழிபாடே இல்லை. அதான் முக்கியமானது. நீ தமிழருடைய வரலாற்றுல இலக்கியங்கள் அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல், கலித்தொகை, ஐங்குறு நூறு, எங்கேயாவது இதுல கடவுள் வழிபாடு இருக்கா? அதான் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே, கிறிஸ்து பிறப்பிற்கு ஆறாம் நூற்றாண்டிலேயே தமிழர்கள் கடல் மார்க்கம் உங்களுக்கு கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பின்னாடிதான் உலக நாடுகளை கண்டுபிடிச்சான். ஆனா அதற்கு முன்னாடியே நம்முடைய தமிழர்கள் திராவிடர்கள் வாணிபத்தை ரோமாபுரியில் வைத்திருக்கிறோம். நாவாய் வழியாக, நாவாய் மூலமாக ரோமாபுரி பொருள் கீழடியில் இருக்கிறது, கீழடி பொருள் ரோமாபுரியில் இருக்கிறது. சந்தனமரமும் தேக்கும் ரோமாபுரியிலே, மதுரையில் இருக்கக்கூடிய சந்தனமரமும் தேக்கு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் இங்கே இருக்கிறது. கடல் மார்க்கத்தை இசபெல்லா ராணி அவங்கதான் வாஸ்கோட காமா அமெரிக்க வெஸ்புயை கண்டுபிடிச்சு அமெரிக்கா நாடுதான் இந்தியாவே முதல் சொல்லிட்டான். ஆனா அதற்கு முன்பாகவே மேப் இல்ல. அறிவியலில் தமிழன் என்றைக்கும் தலை சிறந்திருக்கிறான். அதனாலதான் நாவாய் மூலமாக கடல் மார்க்கத்தை கண்டுபிடித்து அன்றைக்கு வெளிநாட்டு வணிகம் புரிந்திருக்கிறான் தமிழன். இந்த வரலாறு எல்லாம் மூடி மறைப்பதற்கு ஒன்றிய modi அரசு யார், இந்த பாஜக யார் என்கின்ற கேள்வி நமக்கு எழுகின்றது. எங்கள் வரலாற்றை, எங்கள் கலாச்சார பண்பாட்டை, அதன் அறிவியல் ஆய்வறிக்கையை தடுப்பதற்கு நீ யார்? இந்த கேள்வி எழுதுல எங்களுக்கு. இதை இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசுறா, தமிழ் தேசியம் பேசிட்டு கீழடி அகழ்வாய் ஏன்டா பேச மாட்டேன்ற? அகில இந்திய தேசியம் பேசுறா, இதை பேச மாட்டேன்றா. இன்றைக்கு பெரியார் இயக்கமும் திராவிட இயக்கமும் பொதுவுடைமை இயக்கத்துல இங்க இருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கியம் போன்ற அமைப்பு தான் வர்றோம். தமிழக ஒன்று சேரணும், வரலாறு மூடி மறைக்க பாக்குறான். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? திருப்பி அனுப்புறதுக்கு ஒரு மத்திய ஒன்றிய இணையமைச்சர் பாஜக அமைச்சர் என்ன சொல்றா?
ஆய்வு சரியில்லை. எது ஆய்வு? கண்டெடுக்கப்பட்ட பொருள், அறிவியல் பூர்வமான கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் சரியில்லைன்றா. ஆனா ராமர் பிறந்ததுக்கு அறிவியல் பூர்வமான சான்று இருக்கா? பாபர் மசூதியை இடிச்சு இந்த இடத்துல ராமர் பிறந்தான் சொல்லுறா முட்டாப்பையில. ராமர் என்பவன் யார்? ராமன் மனிதனாக இருந்தானா? கடவுளாக அவதரித்தானா? வரலாறு இருக்கா? ஆய்வு இருக்கா? கீழடியிலே நாங்கள் வாழ்ந்ததற்கு சான்று, அறிவியல் சான்று. கீழடியிலே எங்கள் தமிழ் மொழி மூத்த மொழி இருந்ததற்கு அறிவியல் சான்று. நாங்கள் கலாச்சாரமாக படித்த சமூகமாக வாழ்ந்ததற்கு அறிவியல் சான்று. ராமன் பிறந்தது அது ஒரு கற்பனை காவியம். வால்மீகி ஒரு ராமாயணம் எழுதிட்டாரு, கம்பர் ஒரு ராமாயணம், துளசிதாஸ் ஒரு ராமாயணம். ஒரு ராமாயணத்துல ராமர் மீன் வறுவல் சாப்பிட்டான்றான், ஒரு ராமாயணத்துல ராமர் சாம்பார் சாப்பிட்டான்றான். அது ஒரு கற்பனை காவியம். நீ அந்த கற்பனை காவியத்தை வைத்து வரலாற்று சின்ன பாபர் மசூதியை இடித்து ராமர் கோடி கட்டியதற்கு என்ன அறிவியல் சான்று இருக்கு? முட்டாள் பாஜகவே சொல்ல முடியுமா? சேது சமுத்திரம் கால்வாய் திட்டம் இங்கே அமைந்தால் ஏன் ஸ்ரீபெரும்புதூருக்கு தொழிற்சாலை மதுரைக்கு வர முடியல? காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலை பெரும் தொழிற்சாலைகள் ஏன் தூத்துக்குடிக்கு வர முடியல? பின்தங்கிய தேனி மாவட்டத்துக்கு ஏன் வர முடியல? திண்டுக்கலுக்கு வர முடியல? கனரக பொருட்களை ஏற்றுவதற்கு கப்பல் வழியாக மார்க்கம் இருந்தால் இங்கே பெரும் தொழிற்சாலைகள் அமையும், சிறு சிறு துறைமுகங்கள் வளர்ச்சி பெறும். தென் மாவட்டத்தில் ஜாதி கலவரம் இருக்கு, மத கலவரம் இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம். இதையெல்லாம் போக்குவதற்கு சேது சமுத்திரம் கால்வாய் திட்டம் வந்தால் வேலை வாய்ப்பு கூடும், பொருளாதார வளர்ச்சி பெறும். ஒன்றிய அமைச்சர் டி ஆர் பாலு அன்றைக்கு பலாயிரம் கோடி ஒதுக்கி வேலை பார்த்திருக்கிறார். ராமர் கட்டின பாலம் அணில் கட்டின பாலம் என்று முட்டாப்பேலே எந்த அறிவும் இல்லாமல் ஒரு தெற்கு சீமை தென்பாண்டி மண்டலத்தில் தொழில் வளர்ச்சியை கெடுத்து இன்றைக்கு மூட நம்பிக்கையை விதைத்து சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை மூடின அறிவு கட்ட கூட்டமே கீழடி அகழ்வாய்வு வாழ்ந்தவருக்கு எங்களுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஆய்வறிக்கையை உடனே வெளியிட வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நான் கேட்டுக்கொள்வது, இடமாற்றம் செய்யப்பட்ட அவர்கள் ராமகிருஷ்ணன் மீண்டும் இங்கே வர வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக வேண்டுகோள் வைப்பது. தோண்டும் போது Keeladi வாயில ஒரு மாரியம்மன் சிலை கிடைச்சிருந்தா இன்னைக்கு இவங்களே ஆய்வறிக்கை கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு சின்ன விநாயகர் சிலை கிடைச்சிருந்தா விநாயகர் சதுர்த்திய அமித்ஷாவே அங்க வந்து கொண்டாடி இருப்பான். தமிழ்நாட்டை கலவரமாக்கும் நினைக்கிற தமிழர்கள் மத வழிபாடு கடத்தவில்லை. ஆய்வு இருக்கு, சான்று இருக்கு. மூட நம்பிக்கையை தமிழகத்தில் விதைத்து கலவரம் செய்யலாம் என்று கருதினால் அது ஒருபோதும் தமிழ் மண்ணில் நடக்காது, நடக்காது. பாஜக எச்சரிக்கை கொடுத்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.